ஆரம்பமே அதக்களம் இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்ட்டியிலேயே வரலாற்று உலக சாதனை படைத்த இந்தியா வரலாறு காணாத தோல்வியை சந்தித்த இங்கிலாந்து அணி கிரிக்கெட் உலகமே அதிர்ச்சி அதாவது சமீபத்தில்தான் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் நடந்து முடிந்திருந்தது இந்த தொடர் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் வென்று ஆஸ்திரேலிய அணி இந்த தொடரை கைப்பற்றியிருந்தது மேலும் இந்த தொடர் மூலமாக டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான வாய்ப்பையும் இந்திய அணி கிட்டத்தட்ட பறிகொடுத்துவிட்டது ஆகவே இந்த தொடரின் மோசமான தோல்விகள் என்பது இந்திய அணி வீரர்களுக்கும் இந்திய அணி ரசிகர்களுக்கும் இன்னும் ஒரு சில வருடங்களாவது மறக்க முடியாத சம்பவமாக நீடித்திருக்கும் அந்தளவுக்கு மிக மிக மோசமாக இந்த தொடரில் விளையாடியிருந்தது இந்திய அணி இந்த நிலையில்தான் இதை உணர்ந்து கொண்ட பிசிசிஐ வந்துட்டு இந்திய ரசிகர்களை உடனே ஆசுவாசப்படுத்த தற்போது முக்கியமான சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறது அது என்னென்னா இந்தியா ஆஸ்திரேலியா தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து டி ட்வெண்ட்டி போட்டிகள் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்கிறது ஆக அந்த தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் போட்டிகளை இப்போதே தொடங்கிவிட்டது பிசிசிஐ ஆமாங்க இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடருக்கு தயாராகும் வகையில் குறிப்பிட்ட சில இந்திய வீரர்களை கொண்டு தற்போது இங்கிலாந்துக்கு எதிரான வார்ம் போட்டியில் விளையாட வைத்திருக்கிறது பிசிசிஐ ஆக அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற அப்படி ஒரு வார்ம்அப் அப் மேச்சில் நம்ம இந்திய அணி சம்மத்தனமான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருந்தது அதாவது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தோல்வியை இந்திய அணி ரசிகர்கள் மறப்பதற்கு கிட்டத்தட்ட பல நாட்கள் நீடிக்கும் என்று நினைத்த போது அதை ஒரே நாளில் மறக்க வைத்த போட்டியாக இந்த போட்டி அமைந்திருக்கிறது ஏனென்றால் இந்த டி ட்வெண்ட்டி வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம சூர்யகுமார் யாதவ் அதிரடியாக விளையாடி நூற்றி ஐம்பத்தி ஓரு ரன்கள் எடுத்திருந்தார் அதனைத் தொடர்ந்து இளம் வீரர் திலக் வர்மாவும் இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடி சதத்தை கடந்திருந்தார் இவரை தொடர்ந்து பினிஷர் இடத்தில் களமிறங்கிய நம்ம ரிங்கு சிங் நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் இந்த போட்டியின் மூலமாக ஃபார்முக்கு திரும்பியிருக்கிறார் மேலும் இந்த போட்டியில் நம்ம ரிங்கு சிங் வந்துட்டு வெறும் ஏழு பந்துகளில் முப்பத்தி ஆறு ரன்களை எடுத்து மிரட்டியிருந்தார் அதாவது இவர் எதிர்கொண்ட ஏழு பந்துகளில் ஆறு சிக்ஸர்களை பறக்கவிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது இதனால் இந்த மேட்சில் இருபது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி முன்னூற்றி இருபது ரன்கள் வரை எடுத்து டி ட்வெண்ட்டி வரலாற்றில் புதிய உலக சாதனையை படைத்திருக்கிறது ஆக மொத்தம் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரில் மிக மோசமாக விளையாடி இந்திய ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய அந்த சம்பவத்திற்கு அடுத்த நாளான மறுதினமே இந்திய ரசிகர்களை சமாதானப்படுத்தும் விதமாக இந்திய அணியின் இத்தகைய ஆட்டம் அமைந்திருக்கிறது மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்